ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சிற்பி. நம்ம மதுரை வீரனுக்கு பிரார்த்தனையாக ஒரு குதிரை செய்கிறோம். குதிரை வாகனத்தில் வந்து கொள்ளும் கோட்டரும் வயிற்றுல வைக்க போகிறோம். அந்த பூஜை இப்போ நடந்துகிட்ருக்கு. இதை படைச்சி அது வயிற்றுக்குள்ளே வந்து கொள்ளு, கோட்ரு, கம்பு, தானியங்கள் அனைத்தும் வந்து அது வயிற்றுல வச்சு பேக் பண்ணி மூடிடுவோம். அது வந்து உயிர்ப்புன்னு சொல்லுவாங்க. இது எந்த காலத்தில் இல்லை, அந்த காலத்துலேருந்து நடந்துகிட்டு இருக்குது. இதான் பண்ணிகிட்ருக்கோம். எந்த குதிரை செஞ்சாலும் அது மாதிரி தான் நாங்கள் உயிர்ப்பு வைப்போம். ஆகமுறைப்படி இது மாதிரி எந்த சிலையாக இருந்தாலும் சிறப்பாக செஞ்சு கொடுப்போம். நம்மளோட உங்கள் சிற்பி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த ஒரு சிலையாக இருந்தாலும் எந்த ஒர்க்காக இருந்தாலும் நம்மக்கிட்ட சொல்லுங்கள், சிறப்பாக பண்ணி கொடுப்போம். நம்மளோட கான்டாக்ட் நம்பர் நம்மளோட வீடியோலேயே வரும். சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.